கோவை மருதமலை அண்ணா பல்கலைக்கழகம் அருகே உள்ள வனப்பகுதியில் இரண்டு காட்டு யானைகளிடையே ஏற்பட்ட மோதலில் ஆண் யானை ஒன்று உயிரிழந்தது. கோவை தடாகம் வனப்பகுதியிலிருந்து மருதமலை வனப்பகுதி வழியாக தினமும் காட்டு யானைகள் இடம்பெயர்ந்து வருகிறது. இந்த நிலையில் மருதமலை அருகே உள்ள அண்ணா பல்கலைக்கழகம் பின்புறம் உள்ள வனப்பகுதியில் ஆண் காட்டு யானை ஒன்று இறந்து கிடப்பதாக கோவை வனச்சரக வனத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற வனத்துறையினர் ஆய்வு மேற்கொண்டனர். முதல்கட்ட ஆய்வில் உயிரிழந்த ஆண் யானையின் உடலில் பல்வேறு இடங்களில் காயங்கள் இருந்தது தெரியவந்தது. இதையடுத்து கால்நடை மருத்துவ குழுவினருக்கு தகவல் அளிக்கப்பட்டு உயிரிழந்த யானைக்கு உடல்கூறு ஆய்வு மேற்கொண்டனர். அதில் உயிரிழந்த யானை மற்றொரு யானையுடன் ஏற்பட்ட மோதலில் உடலில் காயங்கள் ஏற்பட்டு அதனால் ஏற்பட்ட மாரடைப்பால் உயிரிழந்திருக்கலாம் என தெரிவித்தனர்.
சார், டாக்டரு உக்கடம் பக்கம் வந்துட்டீங்கன்னா கூப்பிட்றேன்.
யார் அது? மணிகண்டன்.
கிளம்பியாச்சுங்களா? சரி, கிளம்பிட்டாங்க.
கிளம்பிட்டேன்.
சிஎஃப்.
அது நாங்கள் சண்டை போட்டு வந்து இங்கே விழுந்துருச்சு.
ஆ, கேரளாலேருந்து அந்த இந்த சீசன் டைமில் இந்த டிசம்பர்ல வரும்.
15, 15, 4 15.